ஸ்டில் அந்த அந்த நிலைமை இப்பவும் சொல்லுங்க. இதை சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, இங்க ஆப்கானிஸ்தான்ல அந்த ஃப்ளைட்டு கிளம்பும்போது ரெக்கையில சக்கரத்துல எல்லாம் பிடிச்சிட்டு மக்கள் போனாங்க இல்லையா?
ஆமா ஆமா. ம், ம்.
அப்போ வந்து தாலிபான்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, தாலிபான் செய்தி தொடர்பாளர்கிட்ட, இந்த மாதிரி மக்கள்லாம் உன் நாட்டை விட்டு ஓடுறாங்கன்னா உன் நாட்டு மேல நம்பிக்கை இல்லாம தானே அப்படின்னு கேள்வி. அவன் என்ன கேட்டான் தெரியுமா? இதே மாதிரி நாலு ஃப்ளைட்டா இந்தியாவுக்கு கூட எங்க ஊரோட ஜாஸ்தி கூட்டம் அமெரிக்கா ஃப்ளைட்ல ஏறும்னா. ஓகேவா? அதுதான் நிலைமை நமக்கு வந்து. இப்போதும் ஆப்ஷன் கொடுத்து பாருங்க, அமெரிக்கால வெறுப்பு வந்துருச்சு இது இதுன்னு சொல்லி பாருங்க, ஆர்எஸ்எஸ் காரன் கேளுங்க, எங்க போற, அமெரிக்கா போறியா அஹ் இந்தியால இருக்கேன்னு கேட்டு பாருங்க, யூஎஸ் தான் சொல்லுவாங்க போயிட்டா போதுன்றது. அதனால இன்னும் கொஞ்சம் மனித ம- மனிதாபிமானத்தோடு அமெரிக்கா நாடுகள்லாம் நடக்கணும். மனிதாபிமானத்தோடு நடக்கிற எந்த நாடும் எந்த வலதுசாரி இயக்கத்தையும் ஆதரிக்காது, அவங்களுக்கு எதிராக தான் இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் ஆர்எஸ்எஸ் மீதான வெறுப்பு கிருப்புலாம் எதுவுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை, எந்த நாடுகளுக்கும் கிடையாது. அந்த அந்த அளவுக்கு அறிவோட.